அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இன்று இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அதனுடைய பயன்களை பற்றி பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற சொற்றொடரை ஆரம்பமாக கொண்ட எந்த பிரார்த்தனையும் நிராகரிக்கப்படுவதில்லை, அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒருவர் பன்னிரெண்டாயிரம் தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதினால் அல்லாஹ் தாலா அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கின்றான். அறுநூற்றி இருபத்தி ஐந்து தடவைகள் ஓதி தன்னுடன் வைத்து கொண்டால் மற்றவர்களுடைய உள்ளங்களில் அவனுக்கு மதிப்பு ஏற்படும். எவராலும் அவனுக்கு எந்த தீங்கையும் இழை இழைக்க முடியாது. துன்பம் நீங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். வலிமையும் உயர்வும் உள்ள இறைவனின் உதவியின்றி எந்த நன்மையும் செய்ய முடியாது, எந்த தீமையும் செய்ய முடியாது. இதனை ஒருவர் ஓதி வந்தால் அவர்களை விட்டும் எழுபது இன்னல்களை அல்லாஹ் தஆலா நீக்கிவிடுவான். அவற்றில் முக்கியமானது துக்கம், விசனம், விபத்து முதலியவை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எண்ணங்கள் நிறைவேற பிஸ்மில்லாவில் அடங்கியுள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கையின்படி, அதாவது எழுநூற்றி எண்பத்தி ஆறு தடவை ஒருவன் இதனை ஏழு நாட்கள் ஓதி வந்தால் அவனுடைய எண்ணங்கள் அத்தனையும் நிறைவேறிவிடும். அவனுக்கு வரும் தீங்குகள் விலகிவிடும் இன்ஷா அல்லாஹ். செல்வந்தனாக சூரியன் உதயமாகும் பொழுது அதற்கு எதிரில் நின்று கொண்டு ஒருவன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முன்னூறு தடவையும் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் முன்னூறு தடவையும் ஓதி வந்தால் தனக்கே தெரியாத விதத்தில் அவனுக்கு வருமானம் ஏற்படும். ஒரு வருடத்திற்குள் அவன் பணக்காரனாகிவிடுவான் இன்ஷா அல்லாஹ். ஒரு குழந்தைகளுக்கு மந்த புத்தி இருந்தால் அது நீங்குவதற்கு அல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை ஓதி தண்ணீரில் ஊதி குடித்தால் குடித்தவன் அன்பு செலுத்துவான். மந்த புத்தி உள்ளவனுக்கு இவ்வாறு ஏழு நாட்கள் கொடுத்து வந்தால் அவனுடைய மந்த புத்தி நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். தான் கேட்டதையெல்லாம் அவன் மனதில் பதிய வைத்துக் கொள்வான். நோயாளிகளுக்கு நாற்பது முறை ஜம்ஜம் தண்ணீரில் ஓதி ஊதியோ அல்லது எழுதி கரைத்து கொடுத்தோ வந்தால் அவர்களுடைய நோய்களை அல்லாஹ் தாலா நீக்கி வைப்பான். பிரசவ வேதனை கொண்டவர்கள் ஜம்ஜம் தண்ணீரில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற ஆயத்தை நாற்பது முறை ஓதி ஊதி குடித்தால் சுகப்பிரசவமாகும் இன்ஷா அல்லாஹ். வியாபாரம் சிறக்க இதனை முப்பத்தி ஐந்து தடவை ஒரு காகிதத்தில் எழுதி வாசலில் தொங்க வைத்துவிட்டால் சைத்தான், ஜின் முதலிய எவைகளும் உள்ளே நுழையாது. மேலும் வீட்டில் பரக்கத் அதிகமாக இருக்கும். ஒரு காகிதத்தை கடையில் ஒட்டி வைத்தால் அந்த கடையில் வியாபாரம் சிறக்கும். கண்ணீர் உண்டாகாமல் அல்லாஹ் தாலா பாதுகாத்துக் கொள்வான்.
வயல்களில் நூற்றி பத்து முறை இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை எழுதி பயிர்களுக்கு நடுவில் ஒரு இடத்தில் குழி தோண்டி புதைத்து வைத்துவிட்டால் வயல்கள் செழித்து அழகாக கொழித்து வளரும். இதுபோல எந்த தேவை என்றாலும் குறிப்பாக வருமானத்தை எதிர்பார்த்து ஒருவன் இதை அதிகமாக ஓதி வந்தால் அவனுக்கே தெரியாத வகையில் அல்லாஹ் தஆலா அவனுடைய வருமானத்தில் அவனுக்கு தருவான். அவனை பற்றிய கம்பீர எண்ணத்தை மற்றவர்களின் மனதில் தோற்றுவிப்பான். இதனால் அவனுக்கு மக்களிடத்தில் நல்ல மதிப்பு ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதயமாகும் பொழுது ஒருவன் கிப்லாவை முன்னோக்கி ரசூல்மார்களின் எண்ணிக்கைப்படி இதனை முன்னூற்றி பதிமூணு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து முன்னூற்றி பதிமூணு தடவை ஓதி அவனுக்கே தெரியாத வழியிலிருந்து அல்லாஹ் தஆலா அவனுக்கு வருமானத்தை கொடுப்பான். முக்கிய தேவைகள் நிறைவேற்றுவதற்காக இதன் இறை வழியில் செலவு செய்வதற்கு வருமானத்தை தேடியோ தொழில் வளர்ச்சியை நாடியோ ஒருவன் எழுநூற்றி எண்பத்தி ஆறு தடவை இதனை ஓதினால் அவனுடைய எண்ணம் நிறைவேறும். இவற்றை நோன்பு பிடித்து தனிமையில் ஏழு நாள் ஓதி வந்தால் அவன் அவனுக்கு மிகவும் சிறந்த வருமானம் பெருகும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சுபஹோ தொழுகைக்கு பிறகு ஒருவன் தினமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தடவை வீதம் நாற்பது நாட்கள் ஓதி வந்தால் அவனுடைய இதயத்தை அல்லாஹ் திறந்து வைத்து விடான். யாருக்கும் தெரியாமல் இருந்த விவரங்கள் எல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுப்பதாக தன்னுடைய ஞானத்தை பற்றியும் அவனுக்கு கற்றுக் கொடுப்பான். ஒருவன் இந்த எண்ணிக்கைப்படி தினமும் ஓதி வந்தால் அவனுக்கு மற்ற மனிதர்கள் அனைவரையும் அல்லாஹ் தாலா கட்டுப்படுத்தி கொடுப்பான். ஒவ்வொரு நாளும் இதனை ஓதி வந்தால் அவனுக்கு அவனுடைய விருப்பங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா ஈரு உலகத்திலும் நிறைவேற்றி வைப்பான். சிறையில் இருப்பவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். துன்ப வசப்பட்டவர்கள் ஓதினால் துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். தூக்கத்தில் பயங்கர கனவு காணும் குழந்தைகளுக்கு இதை ஒரு காகிதத்தில் இருபத்தி ஒரு முறை எழுதி தொட்டிலில் கட்டிவிட வேண்டும். குழந்தைகளுக்கு பயம் ஏற்படாது. குழந்தைகளுக்கு கட்டப்பட்டால் அவர்கள் ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். செடிகள் செழிக்க வெள்ளை காகிதத்தில் நூற்றி ஒரு தடவை எழுதி தோட்டத்தில் புதைத்தால் செடிகள் அழகாகவும் ஆபத்தில்லாமலும் செழித்து வளரும் இன்ஷா அல்லாஹ். சுகமும் பாதுகாப்பும் பெற ஒருவன் வெள்ளை காகிதத்தில் இதனை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை ஆயிரம் தடவை எழுதி அணிந்து கொண்டால் அவனின் விரோதிகள் அவனுக்கு பயப்படுவார்கள். அவன் மக்களின் அன்புக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவனாக ஆகிவிடுவான். நன்மையின் வாயிலை அவனுக்கு அல்லாஹ் தஆலா திறந்து வைத்து விடுவான். அவன் எப்பொழுதும் சுகத்திலும் பாதுகாப்பிலும் இருப்பான். மேலும் தலைவலி நீங்க தலைவலி உள்ளவர்கள் ஒரு காகிதத்தில் இருபத்தி ஒரு தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று எழுதி அணிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த நோயிலிருந்து விடுதலை அளிப்பான். வீட்டிலிருந்து வெளியே கிளம்பும் பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று வெளியே புறப்படுகிற ஒருவன் இந்த இந்த ஓதிக்கொண்டு புறப்பட்டால் அவனுக்கு வானவர்கள் நேர்வழி காட்டிச் செல்கின்றார்கள். தன் சூழ்ச்சி அவனிடம் பலியாது என்று சைத்தான் திரும்பி விடுகின்றான். மேலும் நஞ்சு தீமை செய்யாமல் இருக்க உம்முடைய மார்க்கம் மேலானது என்றால் நான் தரும் தரும் நஞ்சை விஷத்தை உண்ணுக என்று எதிரி தலைவன் கூற அந்நஞ்சை வாங்கி காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி உண்ண அந்த நஞ்சு அவர்களுக்கு யாதொரு தீங்கும் ஏற்படவில்லை என்று ஒரு வரலாறு உள்ளதை நாம் அறிந்துள்ளோம். ஆனால் மற்றொரு வரலாறோ அவர்கள் பிஸ்மில்லாஹோடு பிஸ்மில்லாஹி வபில்லாஹி பிஸ்மில்லாஹி ரப்பில் அர்லி வஸ்ஸமாஇ பிஸ்மில்லாஹி லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்று ஓதி அருந்தினார் என்று கூறப்படுகிறது. இத்தகு தக்வா நம்மிடம் இல்லாத போதிலும் இதனை விஷக்கடிகளுக்கு ஓதி பார்க்க பயன்படுத்தலாம். நாள் முழுவதும் துன்பம் நேராமல் இருக்க ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கழுத்தில் கயிற்று கண்டி கயிற்று கட்டி நான் உன்னை கொல்லப் போகிறேன் என்று கூறிய பொழுது, நான் இதனை முன்பே அறிந்திருந்தால் அல்லாஹ்வையன்றி உன்னையல்லவா வணங்கியிருப்பேன் என்றார் அனஸ். ஏன் என்று ஹஜ்ஜாஜ் அவர்கள் வினவிய பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தந்து அதை தினமும் காலையில் ஓதுபவர்களுக்கு எவராலும் தீங்கு ஏற்படாது என்று கூறியுள்ளார். அதனை நான் வழக்கமாக ஓதி வருகிறேன். இன்று காலையிலும் ஓதினேன் என்றார் அனஸ். ஹஜ்ஜாஜ் அவர்களை விட்டுவிட்டார். பின்னர் காரணம் வினவப்பட்ட பொழுது அவருடைய இரு தோள்களிலும் இரண்டு புலிகள் வாயை திறந்த வண்ணம் நின்று கொண்டிருந்து தான் கண்டு அஞ்சி விட்டதாக கூறினார் ஹஜ்ஜாஜ். சுப்ஹானல்லாஹ். ஹஜ்ஜாஜ் தமக்கு அதனை கற்றுத் தருமாறு வேண்டிய போது கற்றுக் கொடுக்காத அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னர் தன் இறப்பிற் படுக்கையில் அதனை தன் ஊழியருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த துவா பிஸ்மில்லாஹி ஹைரில் அஸ்மாஇ பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இப்பொழுது நான் சொன்ன அனைத்து துவாக்களும் மறை வழங்கும் மாமருந்து என்ற கிதாபில் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் கேட்டு பயனடுங் பயனடையுங்கள். மேலும் விபரமாக வேறு ஏதாவது துவா வேண்டும் என்றாலும் கீழே கமெண்டில் கேளுங்கள். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் பயானை இவ்வளவு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.